தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் முப்பத்து மூன்று, இறை திருவசனம் இருபத்தி இரண்டு. ஆண்டவரே நமக்கு நீதி தலைவர், ஆண்டவரே நமக்கு நியமம் வழங்குபவர், ஆண்டவரே நமக்கு வேந்தர், அவரே நமக்கு மீட்பு அளிப்பவர். ஆண்டவரை நான் போற்றிடுவேன் என்றும், ஆண்டவரை நான் போற்றிடுவேன். ஆண்டவரை நான் போற்றிடுவேன் என்றும், ஆண்டவரை நான் போற்றிடுவேன். ஆண்டவரை நான் போற்றிடுவேன் என்றும் அவர் புகழை நாளும் பாடிடுவேன். ஆண்டவரை நான் போற்றிடுவேன் என்றும் அவர் புகழை நாளும் பாடிடுவேன். என் ஆன்மாவரில் பெருமை கொள்ளும், என் ஆன்மாவரில் பெருமை கொள்ளும். எளியவர் இதை கேட்டு மகிழ்வாராக. எளியவர் இதை கேட்டு மகிழ்வாராக. ஆண்டவரை நான் போற்றிடுவேன் என்றும், ஆண்டவரை நான் போற்றிடுவேன். ஆண்டவரை நம்பி வாழ்வோரை சுற்றி ஆண்டவர் தூதரென்றும் காத்திடுவார். ஆண்டவரை நம்பி வாழ்வோரை சுற்றி ஆண்டவர் தூதரென்றும் காத்திடுவார். ஆண்டவர் எவ்வளவோ இனியவரே, ஆண்டவர் எவ்வளவோ இனியவரே என்று சுவைத்து பாருங்கள், சுவைத்து பாருங்கள். ஆண்டவர் எவ்வளவோ இனியவரே என்று ஆண்டவரை நான் போற்றிடுவேன் என்றும், ஆண்டவரை நான் போற்றிடுவேன்.
எங்களை நேசித்து வழி நடத்தி வருகின்ற அன்பு இறைவா, நீதி தலைவராக, நியமம் வழங்குபவராக, வெற்றி வீரதா வீரராக, மீட்பு அளிப்பவராக இருந்து எங்களை காக்கின்றவரே, இந்த நாளின் காலையிலிருந்து இந்த நேரம் வரை உமது பரிசுத்த கரம் எங்களை தாங்கி வழி நடத்தியது நன்றி கூறுகின்றோம். இதோ இந்த இரவு வேளையிலே உமது அன்பின் பிரசன்னம் எங்களை வழிநடத்த காத்து கொண்டிருக்கிறது. நன்றி ஆண்டவரே. எங்களுக்கு என்று இந்த நாள் முழுவதும் கொடுத்த அனைத்து அனுபவங்களுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாளிலும் கூட எங்களுக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம் என அடிப்படை தேவைகள் அனைத்திலும் உமது பிரசன்னம் எங்களோடு உடனிருந்து வழி நடத்தியதே, ஆசிர்வதித்ததே அனைத்திற்காகவும் நன்றி கூறுகின்றோம். சிறப்பாக ஆண்டவரே, இந்த இரவு வேளையிலே எங்கள் குடும்பங்களை அர்ப்பணிக்கின்றோம். எங்கள் அருகில் வசிப்பவர்களின் குடும்பங்களை அர்ப்பணிக்கின்றோம். எங்களுக்கு தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள், இன்னும் எங்கள் ஜெப உதவியை நாடியவர்கள் என அனைவரையும் உமது திருக்கரங்களிலே அர்ப்பணிக்கின்றோம். அனைவருக்கும் இந்த இரவு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கும் இரவாக அமையும் என்று நாங்கள் நம்புகிறோம், விசுவசிக்கிறோம். அன்பு தந்தையே இறைவா, சிறப்பாக தகப்பனே, இதோ மருத்துவமனைகளிலே நோயினால் பாதிக்கப்பட்டு உமது உதவிக்காக பேரிரக்கத்திற்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றோம். அன்பு ஆண்டவரே, இன்னுமாய் தகப்பனே, பல்வேறு விதமான தீய சக்திகளின் பிடிகளில் ஆதிக்கத்திலிருந்து வெளியில் வர முடியாமல் தவிக்கின்ற இளைஞர்கள், இளம்பெண்களை உமது கரங்களிலே ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, படித்துவிட்டு வேலை இல்லாமல் இருக்கிற இளைஞர்கள், இளம்பெண்களை ஒப்புக் கொடுக்கிறோம் தகப்பனே. நன்னாக்கு அழியாத நற்றவராய் கோடி அற்புதங்கள் செய்கின்ற அற்புத அந்தோணியாரின் புனித நாளிலே தகப்பனே, புனித அந்தோணியாரின் பரிந்துரையை நாடி வருகின்ற எண்ணற்ற கோடி மக்களுக்கு நீர் அந்தோணியாரின் பரிந்துரை வழியாக நன்மைகள் இன்னும் இரட்டிப்பான விதத்திலே செய்வீர் என்று நாங்கள் நம்புகிறோம், விசுவசிக்கிறோம். உமது கரங்களிலே அர்ப்பணிக்கின்றோம். அன்பு தந்தையே இறைவா, எங்களிடம் தனிப்பட்ட விதத்திலே ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று கேட்ட ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்தருளும். சிறப்பாக இன்று நாளிலும் கூட தங்களது பிறந்த நாள் விழாவை, திருமண நாள் விழாவை, இன்னும் பல்வேறு விதமான சுபகாரியங்களை கொண்டாடி மகிழ்ந்த அனைத்து குடும்பங்களுக்கும், அனைத்து பிள்ளைகளுக்கும், அனைத்து நபர்களுக்கும் இந்த இரவு ஒரு புதிய விடியலை கொடுக்கின்ற இரவாக, புதிய வாழ்வை கொடுக்கின்ற இரவாக அமையும் என்ற நம்பிக்கையில் உம் திருக்கரங்களில் இந்த அகிலத்தை தருகின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தியருளும். ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.